இறப்பு பற்றி புத்தர் சொன்ன கதை. பனிரெண்டு வயதுடைய சிறுவன் புத்தரின் ஆசிரமத்தில் வளர்ந்து வந்தான். சில நாட்களுக்கு முன்புதான் தன் தாயை இழந்திருந்தான். தன்னை காண வரும் மக்கள் ஏற்றுக்கொள்ளும் வகையில் போதனை சொல்லும் புத்தருக்கு சிறுவனை மட்டும் தேற்ற முடியவில்லை. ஒரு நாள் மாலை நேரம் அந்த சிறுவன் ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்தான். அவன் அருகில் அமைதியாக வந்து அமர்ந்தார் புத்தர். திடீரென்று ஒரு பழம் மரத்தில் இருந்து கீழே விழுந்தது. அதை கண்ட சிறுவனுக்கு தானும் தாயிடம் இருந்து இப்படித்தான் பிரிந்து விட்டதாக உணர்ந்தான். அன்று வரை புத்தரிடம் எதுவுமே கேட்காத சிறுவன், மகானே, கீழே விழுந்த இந்த பழத்திடம் மரம் என்ன சொல்ல நினைத்திருக்கும் என்றான். இது எவ்வளவு ஆழமான கேள்வி! ஆடிப்போனார் புத்தர். அமைதியாக கண்களை மூடி சிந்தித்தார். புத்தர் என்ன சொன்னார் என்பதை கேட்கும் முன்பு ரதி ஸ்டாக்கிங் ஷோ அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய கதைகளை பிடிக்கும் உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஆழ்ந்த மௌனத்திற்கு பின்பு புத்தர் சொன்னார், குழந்தாய், மரம் பழத்திடம் ஒரு முக்கியமான செய்தி சொல்லியது. பழமே, என்னை விட உயரமாக வளரக்கூடிய விதைகளை உனக்குள்ளே வைத்திருக்கிறேன். நீ புதியதாக முளைத்து வா என்று சொன்னது பழம் என்றார் புத்தர். அந்த குழந்தைக்கு வார்த்தைகளால் சொல்ல முடியாத உணர்ச்சி பொங்கிற்று. ஒரு உண்மையான அன்பு நம்ம வளர்ச்சியை மட்டுமே விரும்பும். பிரிவும் தோல்வியும் வெற்றியின் ஒரு பகுதி மட்டுமே, நிரந்தரம் இல்லை. நீங்கள் முயற்சி செய்தால். மரத்தில் காய்க்கக்கூடிய பழங்கள் மரத்திற்கே சொந்தம் என்றால் உலகம் என்றோ அழிந்துவிடும். அழகான மொட்டுக்கள் பூவாகி அதன் இதழ்கள் உதிர்ந்தால்தான் பரிணாமம். மொட்டுக்களையும் உதிர்ந்த இதழ்களையும் இரண்டையுமே ரசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நண்பர்களுடன் பகிர்ந்திடுங்கள். என்னோடு இணைந்திருங்கள். என்றும் மகிழ்ந்திருங்கள். நான் உங்கள் அன்பு தோழி ரதி.